ஹாய்மா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தீபாவளி முடிஞ்சிட்டு இன்னும் சேலை போட்டுக்கிட்டு இருக்காங்களே பார்த்துட்ருக்கீங்களா? தீபாவளி முடிஞ்சு கூட நிறைய பேர் சாரீ எல்லாம் வாங்குவாங்கம்மா. அதனால தான் உங்களுக்கு நிறைய சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு எடுத்து போட்டுட்ருக்குறேன். இப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கும் போத்தீஸு. நிறைய பேர் கிஃப்டெல்லாம் வச்சு கொடுப்பாங்க பாருங்களேன். இது நோம்பெல்லாம் முடிஞ்சு தீபாவளி முடிஞ்சு சரி நிறைய பேருக்கு சாரீஸ் எல்லாம் வச்சு கொடுப்பாங்க. அதுக்கெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்குன்றதுக்காக நான் போட்டுட்ருக்கேம்மா. நிறைய சாரீஸ் தான் எடுத்து போட்டுட்ருக்கேன். போத்தீஸ் தாம்மா, போத்தீஸ் கலெக்ஷன் தான் எல்லாமே. இது இப்போ நம்ம காமிக்கிறது எல்லாமே சந்தேரி காட்டன்மா. சந்தேரி காட்டனில் இந்த வாட்டி வந்து நல்ல நிறைய இப்போ டிசைன் வந்துருக்குமா. இதெல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒன்றே ஒன்று விரித்து காமிச்சாங்க, மிச்செல்லாம் நம்ம அப்படியே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி புதுசாக வீடியோ பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கம்மா. லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே சந்தேரி காட்டன் தாம்மா. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 1045. சந்தேரி காட்டன் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குமா. சரி, என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து சந்தேரி காட்டன் எப்பயுமே சூப்பராக இருக்கும். கிளாத்தும் சரி, நம்ம வேர் பண்ணாலும் சரி, ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. ரொம்ப நல்லா இருக்குது இந்த சாரீஸ் எல்லாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு எப்பயுமே காஸ்ட்லியாக தான் இருக்கும் இந்த சாரீஸ் எல்லாம். இந்த வாட்டி கொஞ்சம் ரேட்டு கம்மிலேயும் வந்திருக்கு. சரி, அதனால் அதுவும் எடுத்தேன் நான் உங்களுக்காக. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு ரெட்டில் க்ரீன் பார்ட்ரு. இது வந்து நல்ல ஒரு ப்ளூவில் வந்து க்ரீன் பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது கூட உங்களுக்கு வந்து சந்தேரி காட்டன் வந்து சாஃப்டாக இருக்கும்மா. உங்களுக்கு காட்டன் மாதிரி இந்த மொட மொடன்ட்டு இந்த மொட மொடன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் இருக்காது, சாஃப்டாகவே இருக்கும். இது எல்லாமே வந்து உங்களுக்கு சந்தேரி காட்டன் தான். லைனாக உங்களுக்கு காமிக்கிறது எல்லாமே 715, 645. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ரேட்டில் போட்டிருக்காங்கம்மா. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ விரித்து காமிக்கிறது பாருங்கள். இதுவுமே வந்து உங்களுக்கு சந்தேரி காட்டன்லேயே ரேட்டு கம்மி உள்ளதுமா. 645 ரூபாம்மா அது. ப்ளவுஸ் பாருங்கள், தனியாகவே ஒரு குட்டி குட்டி பூ போட்டு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அப்படியே ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஓரத்தில் வந்து நமக்கு ஒரு தாளம்பூ கரை போட்ட மாதிரி ஒரு பார்ட்ரு கொடுத்துருக்காங்கம்மா. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா இந்த சாரீஸ் எல்லாமே. இது வந்து உங்களுக்கு பிரிண்ட்டு வந்து கலம்காரி பிரிண்ட்டு. ஸோ இதுலேயே வந்து நிறைய கலர்ஸ் இருந்துச்சு.
எல்லாமே வந்து கொஞ்சம் அந்த இங்கிலீஷ் கலர்லேயே இருக்குமா, பார்டர் ஒண்டி கொஞ்சம் டார்க் கலரில் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நல்லா டார்க் க்ரீனில் கொடுத்துருக்காங்க. இது டார்க் மெரூன் இது. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொன்றும் கலர் மாத்திரம் கொஞ்சம் டார்க்காக கொடுத்துருக்காங்க. இப்போ காமிக்கிறது பாருங்கள், நல்ல ஒரு வயலட்டு, ஆஷில் வயலட்டு ப்ளவுஸு, கலம்காரி பிரிண்ட் போட்ட பல்லு. இந்த சாரீஸ் வந்து இப்போ நிறைய ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்கம்மா. தீபாவளி முடிஞ்சாலுமே வந்து நம்ம போத்தீஸில் வாங்குறவங்க நிறைய பேர் வாங்கிக்கிட்டே தாம்மா இருக்காங்க. அடுத்தடுத்து வேறு வேறு ஏதாச்சும் விசேஷத்துக்கு வாங்கிட்டு இருப்பாங்க போல இருக்குது. கும்பல் இருக்க தான் செய்யுது, வாங்கிக்கிட்டே இருக்கிறவங்க வாங்குறாங்க. இது பாருங்கள், நல்ல ஒரு லைட் ப்ளூவில் பாருங்கள், நல்ல ஒரு நேவி ப்ளூவில் தாளம்பூ கரை போட்டு வச்சுருக்காங்க. எல்லாமே லைட் கலர்ஸ் தான். மேலே பார்ட்ரு மாத்திரம் உங்களுக்கு டார்க் கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. 645 உங்களுக்கு 715 இந்த ரேட்லேயே உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இது கம்மி ரேட்டில் செந்தேரி காட்டன் வந்ததுனால தான்மா நான் இப்போ எடுத்திருக்கேன். நான் உங்களுக்கு எப்பயுமே காஸ்ட்லியாக எடுத்து போடுவேன் பாருங்கள். அது பியூர், அது அதுலேயே வந்து உங்களுக்கு செமி. இதுவுமே நல்லா இருந்துச்சுமா இந்த சாரியுமே. நல்ல ஒரு லைட்டு இங்கிலீஷ் கலருக்கு வந்து ப்ளூ கலரில் உங்களுக்கு பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுலேயுமே நிறைய கலர்ஸ் இருந்துச்சுமா. 1115 ரூபா அது அந்த சாரீ. இது ஒயிட்டில் பாருங்கள், நல்லா ஒரு ஆஷ் கலரில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே செந்தேரி காட்டன்லேயே இதோட சேர்ந்தது தாம்மா. 715 ரூபாம்மா இது. நல்லா ஒரு க்ரீனில் வந்து மஸ்டர்ட் கலரில் வந்து உங்களுக்கு பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா இது. எல்லாமே உங்களுக்கு லைட்டாக ஜரி லைன் வந்திருக்கு, அதனால் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுவுமே செந்தேரி காட்டன் தான். நல்லா ஒரு பிளாக்கில் வந்து மெரூன் கலர் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு இந்த பிளாக் கலர் சாரீ வந்து 645 ரூபா தான் அது. இது வந்து ஒரு மாதிரி மஸ்டர்ட் கலர்மா, கொஞ்சம் நல்லா பல்லுலாம் நல்லா கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ ரொம்ப நல்லா இருந்துச்சு. 1100 ரூபாமா அது. இந்த சாரீ பாருங்கள், நல்ல ஒரு அந்த கலம்காரி பொம்மை போட்ட பிரிண்ட் மாதிரியே போட்டு மாடு மாதிரி போட்டிருக்காங்க. பல்லுலேயும் ஃபுல்லாகவே அதுதான் லாவெண்டர் கலரில் நல்லா சாண்டல் கலரில் உங்களுக்கு பல்லு. ப்ளவுஸ் பாருங்கள், நல்லா ஒரு லைன்ஸ் வந்திருக்கு ப்ளவுஸில். சூப்பராக இருந்துச்சுமா இந்த சாரீஸ் எல்லாம்.
இதுவுமே நல்ல ஒரு ஆஷ் கலரு, நல்லா உங்களுக்கு மிரல் வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு மாதிரி உங்களுக்கு நல்லா கொடுத்துருக்காங்க. நல்லா இருந்துச்சுமா இந்த சாரியுமே. இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1500 அந்த ரேட்டில் இருக்குமா. இது நல்ல ஒரு ரெட் கலர் பாருங்கள். இதுவுமே மிரல் ஒர்க்கு தான். இதுவுமே ஒரு பிளாக் கலர் சாரிமா. இது 1065. எல்லாமே கலம்காரி பிரிண்ட்டுமா. இதெல்லாமே கலம்காரி பிரிண்ட்லேயே உங்களுக்கு நல்லா ஜரி பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. என்னால் ஒரு ப்ரௌன் கலர்மா. இது நிறைய மாடல்ஸ் நிறைய இருக்குமா. இது ஒயிட்லேயே பாருங்கள். இது க்ரீன், டார்க் க்ரீன் வந்து உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சந்தேரி காட்டன் சைடு வந்து உங்களுக்கு நிறைய டிசைன் இந்த வாட்டி வந்துருந்துச்சுமா. ரொம்ப நல்லா இருந்துச்சு இதெல்லாமே. இதெல்லாம் கூட அது உங்களுக்கு சந்தேரி காட்டன்லேயே கீழே வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து 1045. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.